இந்த வருஷத்தை சிந்திச்சு பாருங்களேன். ஏசப்பா எப்படியெல்லாம் உங்களை நடத்தி வந்தார்னு யோசிச்சு பாருங்க. நன்றி சொல்லுங்க. நீங்களும் நானும் புரிஞ்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நடக்கிறது எல்லாமே நன்மைக்காகத்தான். கர்த்தரிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஏதோ ஒண்ணு நன்மையா நடக்குதுன்னு வேதம் சொல்லல. சகலமும், பக்கத்துல இருக்கவங்கள பார்த்து சகலமும் நமக்கு நன்மையாகவே நடக்கிறது. ஹல்லேலூயா. சகலமும் ஹல்லேலூயா நன்மையாகவே நடக்குது. ஆமென். ஆண்டவரை துதிக்கிறக்கும் ஸ்தோத்திரிக்கிறக்கும் மகிமைப்படுத்துறக்கும் அப்ப அந்த நேரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த வருடத்தை நம்ம சிந்திச்சு பார்க்கும் பொழுது சில பிரச்சனைகளுக்கு, சில போராட்டங்களுக்கு நமக்கு ஆறுதலே கிடைக்காம இருந்த அந்த கஷ்டமான பாதைகள் எல்லாம் உங்களை என்னை ஆறுதல் படுத்தியது யார் தெரியுமா? அப்பாவுடைய கிருபை. ஹல்லேலூயா. ஆறுதலே கூற முடியாத சில பிரச்சனைகளுக்கு, ஆமே, அது எந்த மனுஷனாலும் ஆறுதல் படுத்த முடியாது. அப்படிப்பட்ட அந்த கடினமான பாதைகளுக்கெல்லாம் அவருடைய கிருபை என்னை ஆறுதல் படுத்தினது. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, அவர் சகல விதமான ஆறுதலின் தேவன். ஆகவே ரெண்டு கரங்களையும் உயர்த்தி, அப்பா இந்த வருடத்துல நீங்க மாத்திரம் என்னை ஆறுதல் படுத்தலைன்னா, நீங்க மாத்திரம் எனக்கு தைரியம் கொடுக்கலன்னா, நீங்க மாத்திரம் என்னை தட்டி கொடுக்கலன்னா, நிச்சயமா என் துக்கத்துல நான் செத்து போயிருப்பேன். ஆனா உங்க கிருபை என்னை ஆறுதல் படுத்தினதற்காய் நன்றின்னு சொல்லி கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். Thank you அப்பா. ஆமென். ரெண்டாவது காரியம், இத்தோடு எல்லாம் முடிந்தது என்று நான் நினைக்கும் போது, அவ்வளவுதான் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு நம்பிக்கையை கொடுத்தது அவரது வார்த்தை, அவரது கிருபையுள்ள வார்த்தை எனக்கு நம்பிக்கை கொடுத்துச்சு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஒவ்வொரு மாதமும் வாக்குத்தத்தங்களை கொடுத்து, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு முறையும் தேவனை தேடி வரும்போது என்னை உற்சாகப்படுத்தி எனக்கு நம்பிக்கை ஊட்டுகிற விசுவாசத்தை கொடுக்கிற வார்த்தைகளை கொடுத்து, ஆமென், நான் முடிஞ்சதுன்னு நினைக்கிற காரியத்துல எல்லாம் இன்னும் நம்பிக்கை இருக்கு, அப்படி இன்னும் இன்னும் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி என்னை தேற்றினது அவருடைய கிருபையுள்ள வார்த்தை. அந்த வார்த்தைகளுக்காக அப்படி ஆண்டவர் வாக்குத்தத்தங்களை கொடுத்து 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 நம்மை ஆசீர்வதித்ததற்காக கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துவோம். அவர் வார்த்தையின் தேவன் என்றே நான் சொல்லுவேன். ஃபர்ஸ்ட் சொன்ன அவர் ஆறுதல் படுத்துகிற தேவன். ரெண்டாவது அவர் வார்த்தையை கொடுத்து ஆசீர்வதித்த தேவன். ஆமென். மூன்றாவது காரியம், சில கேள்விகளுக்கு பதிலே தெரியாத போது, சில பிரச்சனைகளுக்கு பதிலே தெரியல, சில போராட்டங்களுக்கு விடையே தெரியல. ஆனாலும் ஒன்று மட்டும் தெரிந்தது, என் தேவன் எனக்கு ஒருபோதும் தீமை செய்வது இல்லை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒருபோதும் நான் ஆராதிக்கிற என் அப்பன் இயேசு ஒருபோதும் எனக்கு தீமை செய்ததில்லைன்னு சொல்றவங்க மட்டும் நல்ல கரங்களை தட்டி தட்டி தட்டி. இது பத்தாதுங்க. ஏசப்பா என்னைக்காவது உங்களுக்கு தீமை செஞ்சிருக்காரா? யோசிச்சு பாருங்க. எத்தனை பேருடைய உள்ளம் ஆவியால் நிரம்புகிறது, எத்தனை பேருடைய உள்ளம் ஆவியால் களி கூறுகிறது. நல்ல கரங்களை தட்டி அப்பாவை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா, ஆமென். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எனக்கு தெரியும் என் தேவன் ஒருபோதும் எனக்கு தீமை செய்ததில்லை. காரணம், என்னை அவர் சுமக்கிற தேவன், என்னை சுமந்தது அவரது கிருபை. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? மூன்றாவது எதற்கு அவருக்கு நன்றி சொல்லணும் தெரியுமா? என்னை சுமந்தது உங்க கிருபையப்பா. எத்தனை பேர் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல போறீங்க உள்ளத்தின் ஆழத்திலிருந்து? ஆமென். உணர்ந்து சொல்லுங்க, ஏசப்பா என்ன சுமந்தீங்களே. சில பிரச்சனைகளுக்கு தெரியல, என்ன செய்வேன்னு தெரியல, ஆனாலும் நீங்க எனக்கு தீமை செய்யலப்பா. என் தேவன் எனக்கு ஒருபோதும் தீமை செய்ததில்லை. ஹல்லேலூயா. கடவுள் தண்டிப்பார் என்று காத்திருந்தேன், அவரோ என்னை மன்னித்து விட்டு போய்விட்டார். எத்தனையோ தவறுகள் நம்ம செஞ்ச போது கண்டிப்பா ஏசப்பா என்னை தண்டிச்சிருவாங்க அப்படின்னு நம்ம யோசிச்சுட்டு இருந்த இந்த வருஷத்துல ஏசப்பா மன்னிச்சுட்டு நம்மளை கிராஸ் பண்ணிட்டு போயிட்டாரு. எத்தனை பேர் உணர்றீங்க? நான் பூரண பரிசுத்தர்கள் கிடையாதே. எத்தனையோ காரியங்கள் இந்த வருடத்துல இருந்திருக்கு. பூரணம் எப்ப தெரியுங்களா ஆகும்? என்னைக்கு நம்ம மரிக்கிறோமோ அன்னைக்குதான் ஒரு பூரணத்துக்குள்ள நம்ம போவோம். முழுகினவன் முழுசா முழுகணும்னு அவசியம் இல்லை, காலை கழுவுனா போதும். எல்லாரும் கூட்டமா நின்னுட்டு இருக்கும் போது, தலை நிமிர்ந்து நிற்கும் போது அந்த தப்பு பண்ண ஸ்திரீ மாத்திரம் குனிஞ்சிட்டு இருக்காங்க. என்ன தண்டனை இவளுக்கு கொடுக்க போறாரோ அப்படின்னு உலகமே எதிர்பார்த்த போது ஏசப்பா மன்னிச்சுட்டு அப்படியே போறாரு. கடவுள் தண்டிப்பார் என்று நான் காத்திருந்தேன், அவரோ என்னை மன்னித்து விட்டு அவர் அப்படியே கடந்து செல்கிறார். தேவ பிள்ளையே, இந்த வருஷத்தை யோசிச்சு பாருங்க. எத்தனை தண்டனை கொடுத்திருந்தா நம்ம மாட்டி மீடேறி இருப்போமா? நம்ம வெளியே வந்திருக்க முடியுமா? ஆனா எத்தனை தவறுகள் பண்ணால் இல்ல, நம்மளை மன்னிச்சு, ஏசப்பா எது எது இந்த வருஷத்துல உங்களுக்கு பிரியமில்லாம நான் செஞ்சனோ எல்லாத்தையும் ஒரு விசையாய் என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா. உங்க மன்னிப்பு மிகப்பெரிய ஆசீர்வாதம் எனக்கு. நீர் தயை உள்ளவர், தயை பெருத்தவர் என்று வேதத்துல படிக்கிறோம். எத்தனையோ விஷயங்களை என்ன மன்னிச்சிருக்கீங்கப்பா, நன்றின்னு சொல்வீங்களா அப்பாட்ட? என்ன தண்டிக்கல, என்ன நீங்க தண்டிக்கல, பெரிய மனசு பண்ணி என்ன மன்னிச்சிட்டீங்க. தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா. உங்க அன்பிற்கு நன்றி ஆண்டவரே, உங்க அன்பிற்கு நன்றி ஆண்டவரே. எது எது ஏசப்பாக்கு பிரியமில்லைன்னு உங்க மனசுக்கு தெரிஞ்சதோ அதெல்லாம் அப்பாட்ட மன்னிப்பு கேட்டுருங்கப்பா. சாரிப்பா, நீங்க என்ன மன்னிச்சிருக்கீங்க, என்ன நீங்க மன்னிச்சிருக்கீங்கப்பா. மனிதனிடம் தேவன் காட்டிய அன்பு சாதாரண. அந்த அந்த மன்னிப்புக்கு இன்னொரு வார்த்தை என்னங்க கொடுக்கலாம்? பெரிய மனசு, பெரிய அன்பு, விலை மதிக்க முடியாத ஒரு அன்பு அது. கள்ளம் கபடற்ற சூதுவாது இல்லாத ஒரு சுத்த அன்பு. ஓ ஷானா ரீபா லந்துரி ஆந்தரி ஆக்கரா. நன்றி அப்பா. ஆமே. ஏசப்பா விலை உயர்ந்த தைலத்தை பார்த்து மயங்குறவர் அல்ல. மொத உடைச்சா பாருங்க, அதை பார்த்து தான் அவர் ஆச்சரியப்பட்டார். அதை பார்த்து தான் அவர்களுடைய கண்கள் ஆச்சரியத்தால் நிரம்பினது. அந்த மாதிரி ஏசப்பா கிட்ட வரும்போது நான் பெருசா கொண்டு வந்துட்டேன், இல்ல என்ன நான் உடைக்கணும், என்ன நான் உடைக்கணும், ஃபர்ஸ்ட் உடைக்கணும், உடைச்சு அப்பா சமூகத்துல ஊற்றணும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஹல்லேலூயா. இருமாப்பாய் இருக்க மாட்டேன். ஆமென். தேவ பிள்ளையே, ஆண்டவர் நடத்துற விதம் ஆச்சரியங்க. நம்முடைய தமிழ் சொற்களை பார்த்தீங்கன்னா கோபத்துல பேசும்போது அந்த வார்த்தையினுடைய வடிவம் வேறு இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. அன்பா பேசும்போது அந்த வார்த்தைக்கு வடிவம் கொடுக்கிறது வேற மாதிரி இருக்கு. அந்த மாதிரி ஏசப்பாவுக்கு ரெண்டு இருக்கு. ஒன்று அன்பும் இருக்கு, கோபமும் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு, கோபப்படுறது உன்னை அடிக்கிறக்கில்ல, கோபப்படுத்துறது உன்னை நிர்மூலமாக்குறக்கல்ல. ஆமென். உன்னை நான் எதுக்காக, நான் உன்னை உருவாக்குறதுக்கு தான், உன்னை நீ இன்னும் நீங்களும் நானும் அதுல வளரணுங்கிறதுக்கு தான். எத்தனை பேர் ஆமீன் சொல்றீங்க? எத்தனை பேர் ஒப்பு கொடுத்தீங்க? ஐயா உம்மை தேடாமல் இருமாப்பா இருந்த நாட்களுக்காக மன்னிங்கப்பா. ஒரு ஹார்ட் அண்ட் ஹார்ட். ஜெபிக்கலான்னு என்ன, வசனத்தை வாசிக்கலன்னு என்ன, ஆலயத்துக்கு போகலன்னு என்ன? ஆமே, அதுக்கு பேர் தாங்க இருமாப்பு. ஒரு இறுகுன மனசுன்னு சொல்றாங்களே. தேவ பிள்ளையே, அப்பாட்ட ஒப்பு கொடுங்க. ஐயா, இந்த இருமாப்பு எனக்கு வேணாம்ப்பா. அன்பு இருமாப்பா இராது.
யோக்கியமானவைகளை செய்யும் அன்பு அயோக்கியமானதை செய்யாது, தற்பொழிவை நாடாது. என்னைக்கு எல்லாரும் நம்மளை புகழணும்னு நினைக்கிறோமோ அன்னைக்கு எங்கேயோ கீழே விழுகிறோம்னு அர்த்தம். ஆமென். என்னுடைய புகழ்ச்சி எல்லாம் நீங்க தான்ப்பா, என்னுடைய உயர்வெல்லாம் நீங்க தான்ப்பா, என்னோட மகிமையெல்லாம் நீங்க தான்ப்பா. எத்தனை பேர் உணர்றீங்க தேவ பிள்ளைய? ஆமென். கர்த்தர் எவ்வளவு பெரியவர். ஆமென். ஏசப்பா கிட்ட ஒப்பு கொடுத்துட்டீங்களாப்பா? ரீபஹாசே மே ஹரோ ரவு டனௌ டதானா கரா. இது உணர்கிற ஆராதனையின் நேரம். ஒவ்வொரு காரியமா ஏசப்பா சொல்லி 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 நடத்துறாங்களா? நல்லா அப்பா கிட்ட ஒப்புரவாகி கன்ஃபஸ் ஆகி அப்பாவுடைய பிரசன்னத்துல அள்ளிட்டு போயிருங்க இன்னைக்கு. ஹல்லேலூயா. இன்னும் மகிமையா நெக்ஸ்ட் இயர் உங்களுக்கு எனக்கு இருக்கும். ஆமென்.